வணக்கம் பொன்னியின் செல்வன் இரண்டாம் பாகம் இருபதாம் அத்தியாயம் இரு பெண் புலிகள் ஒற்றனை பிடித்து கட்டி வீதியில் கொண்டு வருகிறார்கள் என்ற செய்தியை தாதி வந்து தெரிவித்ததும் அங்கிருந்த மூவரின் உள்ளங்களும் பரபரப்பை அடைந்தன குந்தவையின் உள்ளம் அதிகமாக தத்தளித்தது தேவி நாம் போய் அந்த கெட்டிக்கார ஒற்றன் முகம் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாமா என்றாள் நந்தினி குந்தவை தயக்கத்துடன் நமக்கென்ன அவனைப் பற்றி என்றாள் அப்படியானால் சரி என்று நந்தினி அசட்டையாய் கூறினாள் நான் போய் பார்த்து வருகிறேன் என்று கந்தன் தட்டு தடுமாறி எழுந்தான் வேண்டாம் உம்மால் நடக்க முடியாது விழுந்து விடுவீர் என்றாள் நந்தினி குந்தவை மனதை மாற்றிக்கொண்டவள் போல் இவருடைய அருமையான சிநேகிதன் எப்படி இருக்கிறான் என்று நாமும் பார்த்துத்தான் வைக்கலாமே இந்த அரண்மனை மேன்மாடத்திலிருந்து பார்த்தால் தெரியுமல்லவா என்று கேட்டாள் நன்றாய் தெரியும் என்னுடன் வாருங்கள் என்று நந்தினி எழுந்து நடந்தாள் கந்தன்மாரன் தேவி அவன் என் சிநேகிதனாயிருந்தால் மாமாவிடம் சொல்லி நான் அவனை சந்தித்து பேச ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொன்னான் அவன் உமது சிநேகிதன்தானா என்று எங்களுக்கு எப்படி தெரியும் என்றாள் நந்தினி அப்படியானால் நானும் வந்தே தீருவேன் என்று கந்தன்மாரன் தட்டு தடுமாறி நடந்தான் மூவரும் அரண்மனை மேன்மாடத்தின் முன்முகப்புக்கு சென்றார்கள் சற்று தூரத்தில் ஏழு எட்டு குதிரைகள் வந்து கொண்டிருந்தன அவற்றின் மீது வேல் பிடித்த வீரர்கள் வந்து கொண்டிருந்தார்கள் குதிரைகளுக்கு மத்தியில் ஒரு மனிதன் நடந்து வந்தான் அவன் கைகளை முதுகுடன் சேர்த்து கயிற்சினால் கட்டியிருந்தது அந்த கயிற்றின் இரு முனைகளை இரு பக்கத்திலும் வந்த குதிரை வீரர்கள் பிடித்து கொண்டிருந்தார்கள் வீரர்களுக்கு சற்று தூரத்தில் வேடிக்கை பார்க்கும் கும்பல் வந்து கொண்டிருந்தது அரண்மனை மாடத்திலிருந்து பார்த்தவர்களுக்கு குதிரைகளுக்கு நடுவில் நடந்து வந்த மனிதனின் முகம் முதலில் தெரியவில்லை ஊர்வலம் அருகில் வரும் வரையில் அந்த அரண்மனை மேன்மாடத்தில் மௌனம் குடிகொண்டிருந்தது குந்தவையின் ஆவலும் கவலையும் ததும்பிய கண்கள் நெருங்கி வந்த ஊர்வலத்தின் மீது வளைத்திருந்தது நந்தினியோ வீதியில் எட்டி பார்ப்பதும் உடனே குந்தவையின் முகத்தை பார்ப்பதுமாய் இருந்தாள் கந்தன்மாறன் அங்கே குடிகொண்டிருந்த மோனத்தை களைத்தான் இல்லை இவன் வந்தியத்தேவன் இல்லை என்றான் குந்தவையின் முகம் மலர்ந்தது அச்சமயம் அந்த வினோதமான ஊர்வலம் அரண்மனை மாடத்தின் அடிப்பக்கம் வந்திருந்தது கயிற்சினால் கட்டுண்டு குதிரை வீரர்களின் மத்தியில் நடந்து வந்தவன் அண்ணாந்து பார்த்தான் வைத்தியர் மகன் அவன் என்பதை குந்தவை தெரிந்து கொண்டாள் குந்தவை தன் மகிழ்ச்சியை வெளியிட்டு கொள்ளாமல் இது என்ன பைத்தியக்காரத்தனம் இவனை எதற்காக பிடித்து இழுத்து வருகிறார்கள் இவன் பழையாறை வைத்தியர் மகன் அல்லவா என்றாள் அண்ணாந்து பார்த்தவன் ஏதோ சொல்ல எண்ணியவனைப் போல வாயை திறந்தான் அதற்குள் அவனை இருபுறமும் பிணைத்திருந்த கயிறு முன்னால் தள்ளிக்கொண்டு போய்விட்டது ஓ அப்படியா என் மைத்துனரின் ஆட்கள் எப்போதும் இப்படித்தான் உண்மை குற்றவாளியை விட்டுவிட்டு யாரையாவது பிடித்து வந்து தொந்தரவு செய்வார்கள் என்றாள் நந்தினி இதற்குள் கந்தன்மாரன் வந்தியத்தேவன் இவர்களிடம் அவ்வளவு லகுவில் அகப்பட்டு கொள்வானா என் சிநேகிதன் பெரிய இராஜதந்திரனாயிற்று என்னையே ஏமாற்றியவன் இந்த ஆட்களிடமா சிக்கிக்கொள்வான் என்றான் இன்னமும் அவனை உம்முடைய சிநேகிதன் என்று சொல்லிக் கொள்கிறீர்களே என்றாள் நந்தினி துரோகியாய் போய்விட்டான் ஆனாலும் என் மனதில் அவன் பேரில் உள்ள பிரியம் மாறவில்லை என்றான் கந்தன்மாரன் ஒருவேளை உம்முடைய அழகான சிநேகிதனை இவர்கள் கொன்று போட்டிருக்கலாம் இரண்டு ஒற்றர்களைத் தொடர்ந்து கோடிக்கரைக்கு இந்த வீரர்கள் போனதாக கேள்விப்பட்டேன் என்று நந்தினி சொல்லிவிட்டு குந்தவையின் முகத்தை பார்த்தாள் கொன்றிருக்கலாம் என்ற வார்த்தை குந்தவையை துடிதுடிக்க செய்தது என்பதை அறிந்து கொண்டாள் அடி கர்வக்காரி உன் பேரில் பழிவாங்க நல்ல ஆயுதம் கிடைத்தது அதை பூர்வமாக உபயோகப்படுத்தாமற் போனால் நான் பழுவூர் இளையராணி அல்ல பொறு பொறு குந்தவை தன் உள்ள கலக்கத்தை கோபமாக மாற்றிக்கொண்டு ஒற்றர்களாவது ஒற்றர்கள் வெறும் அசட்டுத்தனம் வர வர இந்த கிழவர்களுக்கு அறிவு மழுங்கி போய்விட்டது யாரை கண்டாலும் சந்தேகம் இந்த வைத்தியர் மகனை நான் அல்லவா கோடிக்கரைக்கு மூலிகை கொண்டு வருவதற்காக அனுப்பியிருந்தேன் இவனை எதற்காக பிடித்து வந்திருக்கிறார்கள் இப்போதே போய் உங்கள் மைத்துனரை கேட்கப் போகிறேன் என்றாள் ஓஹோ தாங்கள் அனுப்பிய இவன் தேவி சந்தேகம் என்று சொன்னீர்களே எனக்கு கூட இப்போது ஒரு சந்தேகம் தோன்றியிருக்கிறது மூலிகை கொண்டு வருவதற்கு இவனை மட்டும்தான் அனுப்பினீர்களா இன்னொரு ஆளையும் சேர்த்து அனுப்பினீர்களா என்று நந்தினி கேட்டாள் இவனோடு இன்னொருவனையும் தான் அனுப்பினேன் இரண்டு பேரில் ஒருவனை இலங்கை தீவுக்கு போகும்படி சொன்னேன் ஆஹா இப்போது எனக்கு எல்லாம் புரிந்துவிட்டது நான் சந்தேகித்தபடிதான் நடந்திருக்கிறது எனக்கு ஒன்றுமே புரியவில்லை என்ன சந்தேகித்தீர்கள் என்ன நடந்திருக்கிறது இனி சந்தேகமே இல்லை உறுதிதான் தேவி தாங்கள் இவனோடு சேர்த்து அனுப்பிய ஆள் ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்தவன புதிய மனிதனா குந்தவை சற்று தயங்கி புது மனிதனாவது பழைய மனிதனாவது காஞ்சிபுரத்திலிருந்து ஓலை கொண்டு வந்தவன் என் தமையனிடமிருந்து வந்தவன் என்றாள் அவனேதான் அவனேதான் எவனேதான் அவன்தான் ஒற்றன் சக்கரவர்த்திக்கு ஓலை கொண்டு வந்திருப்பதாக இங்கேயும் அவன் சொன்னானாம் என்ன காரணத்தினால் அவனை ஒற்றன் என்று இவர்கள் சந்தேகிக்கிறார்களாம் எனக்கென்ன தெரியும் அதை பற்றி அதெல்லாம் புருஷர்கள் விஷயம் பார்க்க போனால் இந்த ஒற்றனும் சந்தேகப்படும்படியாகத்தான் நடந்திருக்கிறான் இல்லாவிட்டால் இரகசியமாக இரவுக்கிரவே ஏன் தப்பி ஓட வேண்டும் இந்த சாது மனிதருடைய முதுகிலே இதற்காக குத்திவிட்டு போக வேண்டும் இவருடைய முதுகில் அவன்தான் குத்தினான் என்பதையும் நான் நம்பவில்லை குத்தியிருந்தால் இவரை மறுபடி தூக்கி கொண்டு போய் அந்த ஊமையின் வீட்டில் ஏன் சேர்த்து போகிறான் கூட இருந்து பார்த்தது போல் சொல்கிறீர்களே தேவி என்னமோ அந்த ஒற்றன் பேரில் உங்களுக்கு அவ்வளவு பரிவு தோன்றியிருக்கிறது அவனிடம் ஏதோ மாயசக்தி இருக்க வேண்டும் இவர் கூட அவனை இன்னும் தம் சிநேகிதன் என்று சொல்லிக் கொள்கிறார் அல்லவா எப்படியானால் என்ன போன உயிர் திரும்பி வரப்போவதில்லை அவனை இந்த வீரர்கள் கொன்றிருந்தால் குந்தவையின் முகத்தில் வியர்வை துளிர்த்தது கண்கள் சிவந்தன தொண்டை அடைத்தது நெஞ்சு படபடவென்று அடித்துக்கொண்டது அப்படி நடந்திராது ஒரு நாளும் நடந்திராது என்று தனக்குள்ளே சொல்லிக்கொண்டாள் இவர் சொல்லுகிறபடி அந்த ஒற்றன் அவ்வளவு கெட்டிக்காரனாயிருந்தால் என்றாள் ஆம் இளவரசி வந்தியத்தேவன் இந்த ஆட்களிடம் ஒரு நாளும் அகப்பட்டு கொண்டிருக்க மாட்டான் என்றான் கந்தன்மாறன் இப்போது அகப்பட்டிராவிட்டால் இன்னொரு நாள் அகப்பட்டுக் கொள்கிறான் என்றாள் நந்தினி குந்தவை பற்களை கடித்துக்கொண்டு நாளை நடக்கப்போவது யாருக்கு தெரியும் என்றாள் பின்னர் ஆத்திரத்துடன் சக்கரவர்த்தி நோயாக படுத்தாலும் படுத்தார் ராஜ்ஜியமே தலைகீழாக போய்விட்டது மூலிகை கொண்டு வருவதற்கென்று நான் அனுப்பிய ஆட்களை பிடிப்பதற்கு இவர்களுக்கு என்ன அதிகாரம் இதோ என் தந்தையிடம் போய் கேட்டு விடுகிறேன் என்றாள் தேவி நோயினால் மெலிந்திருக்கும் சக்கரவர்த்தியை இது விஷயமாக ஏன் தொந்தரவு செய்ய வேண்டும் என் மைத்துனரையே கேட்டுவிடலாமே தங்கள் விருப்பம் ஒருவேளை அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம் தெரிவித்தால் அதன்படி நடந்து கொள்கிறார் இந்த சோழ ராஜ்ஜியத்தில் இளைய பிராட்டியின் விருப்பத்துக்கு மாறாக நடக்க யார் துணிவார்கள் என்றாள் நந்தினி அந்த இரண்டு பெண் புலிகளுக்கும் அன்று நடந்த போராட்டத்தில் நந்தினியே வெற்றி பெற்றாள் குந்தவையின் நெஞ்சில் பல காயங்கள் ஏற்பட்டன அவற்றை வெளிக்காட்டாமல் இருக்க இளவரசி பெருமுயற்சி செய்ய வேண்டியிருந்தது